மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாச சிவா பேசுகிறேன். இன்றைக்கு மார்கழி ஏழாம் நாள் திருவெம்பாவை பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய பாடல், அன்னே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவன் இறைஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறவாய் தென்னா என்னா முன்னன் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் வெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்து இழுதியோ வண்ணஞ்ச பேதையற் போல் வாலா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். மாணிக்கவாசக பெருமான், பெண்ணே, நாங்கள் உனக்கு இதுவரை சொன்னது உனக்கு காதுல விழலையா? இதுக்கு மேலே என்னென்னலாம் சொல்லணும்? தேவர்களாலும் பலராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அரிய ஒப்பற்ற இறைவனை நம்ம பார்த்து பாடிட்டு வரோம். அந்த மாதிரி ஒரு புகழுடைய இறைவனை பாடும் பொழுது நீ இன்னமும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கோபத்துடன் தனது சக தோழியை வாயிற்கதவை வந்து தட்டி எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும் பொழுது காலையில் அதிகாலை பொழுது அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் இசைக்கருவிகள்லாம் ஒலிக்கும். அந்த மாதிரி ஒலிக்கும் பொழுது அந்த நாதஸ்வரம், மேளங்கள், இந்த சப்தங்கள்லாம் காதில் உனக்கு இன்னும் விழவில்லையா அப்படின்னு கோச்சிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்லும் பொழுது, சக தோழி சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறாங்கன்னா, தென்னா இன்னா முன்னம் அப்படின்னு அவர் இறைவன் நாமத்தை சொல்லும் பொழுது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி நம்ம சொல்கிறோம். அந்த தென்னாடுடையவனை தான் தென்னன் தென்னா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி அழைக்கும் பொழுது தொண்டை விம்மி அப்படியே நெக்குருக உருகி ஊன் உருக ஓடி வந்து கதவை திறந்து எங்களோட சேர்ந்துப்ப, அந்த மாதிரியான ஒரு பெண்ணா நீ, அப்பேற்பட்ட நீ எப்படி இன்னமும் துயில்கின்றாய் அப்படின்னு கடிந்து கொண்டு அவளை எழுப்புறாங்க. என்னானை என்னரையன் இன்னமுதன் எல்லோரும், அவரை இறைவனை அமுதன் இன்னமுதன் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறோம், அப்படியும் உன் காதில் விழலை, அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்க, இது என்ன உன்னோட தன்மை அப்படின்னு சொல்லி சக தோழிகள் தனது தோழியை பார்த்து கடிஞ்சிக்கிறாங்க. இதில் தீசேர் மெழுகொப்பாய் அப்படின்னு ஒரு வார்த்தையை மாணிக்கவாசக பெருமான் பயன்படுத்தியிருக்காரு. தீசேர் மெழுகொப்பாய் அப்படிங்கிறதுக்கு யார் இதுக்கு சரியான ஒரு பொருத்தமான ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தோம்னா, மங்கையர்க்கரசி அப்படின்னு சொல்லக்கூடிய கூன்பாண்டிய மன்னனின் மனைவி. அவங்க இறைவனுக்காக பல தொண்டு செஞ்சு தனது தான் ஒரு அரசியாக இருந்தால் கூட அதெல்லாம் பார்க்காம எப்போதும் சிவ திருநாமத்தையே சொல்லிகிட்டு இருப்பாங்க, சிவனை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது போன்ற ஒரு தருவாயில் அது அந்த மதுரையை சுற்றி சமணர்கள்லாம் அதிகமாயிட்டாங்க. சமணர்கள்லாம் அதிகமாகும் பொழுது சமண மதத்தை த தழுவுறாரு மதுரை மன்னன் கூன்பாண்டியன். கூன்பாண்டியன் ஏன் அப்படின்னு அவருக்கு பேர் வந்ததுன்னா, அவரது முதுகு வளைந்த தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தது. அதனால் அவருக்கு கூன்பாண்டியன் பேர். அவர் சமண துறவிகளோடு சேர்ந்து எல்லா சிவத்தலங்களையும் அழிக்கிறது, அந்த சிவனடியார்களுக்கெல்லாம் துன்பம் கொடுக்கறது, சிவனடியார்கள் எல்லாம் கொல்ல வரை கொல்ல கூட செஞ்சாங்க எல்லாரும். அப்போது இவர் மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்கிறார் இதில், மங்கையர்க்கரசி போல உருகி தீசே அந்த தீயிலிட்ட நம்ம மெழுகு மாதிரி உருகி அப்படியே இறைவனை பாடக்கூடிய ஒரு பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி இதை நிகழ விடுவாங்க? இந்த மாதிரி ஒரு அனர்த்தம் நிகழ்த்த அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. சிற சிவபெருமான்கிட்ட இறைஞ்சுறாங்க, சிவனே நான் உன்னை இத்தனை நாளாக போற்றி துதிபாடி வந்தேன், இது மாதிரி ஒரு நிலைமை எங் எங்கள் நாட்டு மக்களுக்கு ஏற்பட நீ அனுமதிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க. சிவபெருமான் பக்தைக்கு கண்டிப்பாக மனம் இறங்குவார். நமக்கெல்லாம் தெரியும், சிவபெருமான்கிட்ட போய் கேட்டால் டக்குன்னு கொடுத்துருவார். அதனால தான் மற்றவங்கள்ட்ட போய் வரம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சிவபெருமான்கிட்ட கேட்குறது எளிது, கேட்டால் உடனே வரதை என் யோசிக்கவே மாட்டார். யார் என்ன கேட்குறாங்க அப்படின்னு யோசிக்காமல் கடும் தவம் புரிந்தார் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருவார். அதுபோல தான் பஸ்மாசுரனுக்கு வரம் கொடுத்தார். வரம் கொடுத்து என்ன பண்ணார்? அவன் யாரை போய் தொட்டாலும் அவங்க பஸ்மம் ஆயிடணும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? இவர் போய் என்ன கொடுக்குறாரு? இவர் போய் எல்லா இடத்துலையும் திருநீர் சேகரிச்சுட்டு வந்து இறைவனுக்கு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது மலை மலையாக திருநீர் கொண்டு வந்து இங்கே சேர்க்கிறாரு. தானும் இட்டுக்கிறாரு, இதை போன்று செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அப்போது ஒரு சமயத்தில் என்ன ஆகுது, திருநீரே எங்கேயும் இல்லை அப்படிங்கிற நிலை வருகிறது. அது மாதிரி வரும்பொழுது சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறார். இப்போ நான் எங்கேருந்து கொண்டு வருவேன், இந்த திருநீரே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சிவபெருமான்கிட்ட வரம் கேட்குறார். சிவபெருமான் என்ன வரம் தராரு? நீ யாரை தொடுறியோ அவங்க சாம்பலாயிடுவாங்க அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு. அப்போது இவர் எல்லாரையும் தொட்டு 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 எல்லாரையும் சாம்பலாக்கி அந்த பஸ்பத்தை கொண்டு வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் பஸ்மம் ஆயிடுச்சு. கடைசியாக ஆளே இல்லை, பூமியில் சிவபெருமான் இருக்கார், இந்த பஸ்மாசுரன் இருக்கார், ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இப்போது சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு வேலையே இல்லையே, நான் அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் சிவபெருமானோட தலையிலேயே கையை வைக்க வர்றார். வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிறது அப்படிங்கிறது அதுதான். அது போன்ற ஒரு நிலைமை அவருக்கு வந்துருச்சு. இன்று இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மங்கையர்க்கரசி சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்போது சிவபெருமான் மனம் இறங்குகிறார். அடியாருக்கு இறங்கி வருபவர் சிவபெருமான். இப்படி இறங்கி வந்து என்ன செய்கிறாரு? ஞானசம்பந்த பெருமான் அப்படிங்கிற குழந்தை, சிவபெருமானால அருளப்பட்ட ஒரு குழந்தை. அவரும் தேவாரம் பாடிய மூவர்களுள் அவரும் ஒருவர்.
அவர் அந்த ஊருக்கு வந்திருக்காரு, மதுரைக்கு வந்து சிவபெருமானை பற்றி நல்லா பாடுறாரு. பாடிக்கிட்டு இருக்கிற தருவாயில் இவங்க போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஞானசம்பந்த பெருமானே, இது போன்று என்னோட கணவர் வந்து எல்லா சிவனடியார்களுக்கும் பெரும் தொல்லை கொடுக்குறாரு, எல்லாரையும் அழிக்கிறாரு, கோயில்களெல்லாம் சரியாக பராமரிக்காமல் அதை அப்படியே கைவிட்டுட்டாரு, இதுக்கு நீங்கள் தான் ஒரு உபாயம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அவங்க வேண்டுறாங்க. ஞானசம்பந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது எல்லாம் தெரிஞ்ச குழந்தை, சிவபெருமான்கிட்டயே ப உமையவள் பால் ஊட்டிய ஒரு குழந்தை. அவர் பாடுறார். பாடி ஒரு திருநீற்றுப்பதிகம் அப்படின்ற ஒரு பதிகத்தை அங்கே பாடுறார். அப்போ அந்த இடத்துல அவர் பாடும் பொழுது கூன்பாண்டிய மன்னனுக்கு சூளை நோயை கொடுக்கிறார் இறைவன். சூளை நோய்ங்கிறது என்ன? பெரும் வயிற்று வலி. வயிற்று வலியினால அவர் அவ்வளவு ஒரு இன்னலுற்றார் மதுரை மன்னன் கூன்பாண்டியன். அவர் துடிக்கிறார். அப்போது இதற்கு உபாயம் செய்யணும்னு சொல்லிட்டு சமணர்கள், சமண துறவிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு நிறைய மந்திரங்கள்லாம் பிரயோகம் பண்ணி என்னென்னவோ செஞ்சு பார்க்குறாங்க. ஒன்றும் எடுபடலை. அவரது வயிற்று வலி தீர்ந்த பாடில்லை. துடிக்கிறார் மன்னர். அப்போது கடைசியாக மங்கையர்க்கரசி ராணி என்ன செய்கிறாங்க, கூன்பாண்டியன் அணுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி நம்ம கோயிலுக்குள்ளே இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம முறையிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒன்று செஞ்சு என்னோட இந்த சூளை நோயை போக்குவாயாக அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவரும் கிளம்பி வராரு. கிளம்பி வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி கிட்டக்க சரண் புகுறார். சரண் புகும் பொழுது திருஞான சம்பந்தமூர்த்தி என்ன சொல்கிறாரு, நீ இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க இல்லையா, இறைப்பணி செய்யக்கூடிய அடியவர்கள் எல்லாம் துன்புறுத்துற மற்றும் கோயில்களெல்லாம் இடித்து தள்ளுற, அது மாதிரி ஒரு செயல்களை செய்யாமல் எல்லாரையும் காத்து நல்ல ஒரு மனசோட மீண்டும் சைவத்துக்கே திரும்பணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை மேற்கொள்ளு, இறைவன் உனக்கு தானாகவே அருள் புரிவார் அப்படின்னு சொல்கிறார். இவர் நான் இனிமேல் அந்த மாதிரி எல்லாத்தையும் கைவிட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும் பொழுதே இவர் பாடுறாரு. பாடி அந்த திருநீரை எங்கேருந்து எடுக்கிறாங்க தெரியுமா? கோயிலில் இருக்கக்கூடிய திருமடப்பள்ளின்னு சொல்லுவாங்க. மடப்பள்ளி சாம்பலை எடுத்துட்டு வந்து சேகரித்து அதை திருநீற்றுப்பதிகம் பாடி அவருக்கு கொடுக்குறார். கொடுத்தோன்னே அதை ஃபுல்லாக அவர் உடம்பு முழுக்க தடவுறாங்க. தடவி அவரை வந்து குணப்படுத்துகிறாங்க. என்ன ஆனார் தெரியுமா? கூன்பாண்டியன் கூன் நிமிர்ந்து தனது பழைய வடிவினை பெற்றார். அவருக்கு வயிற்று வலியெல்லாம் நீங்கிட்டு மன்னன் ரொம்ப சந்தோஷப்படுறார். இப்படியாக அந்த சூளை நோயை கொடுத்து மதுரை கூன்பாண்டியனை மீண்டும் சைவத்துக்கே திருப்பினார் இறைவான் இறைவன் எம்பெருமானார்.
இந்த திருநீற்று பதிகத்திற்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இந்த பாட்டை பார்ப்போம். அன்னே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறவாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணஞ்சப்பேதையற்போல் வாழா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். மாணிக்கவாசக பெருமானோட பாடல் வரிகள்லாம் ஒவ்வொன்றும் நம்மளை உருக்குவதாக இருக்குது. இதே போல் மீண்டும் இன்னொரு பாட்டில் நாளைக்கு சந்திப்போம்.